அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 24-3-2025 மதியம் 1:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இன்றைக்கான வானிலை அமைப்பு வறண்ட வானிலையாக பெரும்பான்மையான இடங்களில் இருந்தாலும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கேரளாவை ஒட்டிய பகுதிகளில், குறிப்பாக இந்த நீலகிரி போன்ற மலைப்பகுதிகள் ஆங்காங்கே மற்றும் அந்த கம்பத்திற்கு வடக்கு புறமாக, அதாவது போடிநாயக்கனூர், அதாவது கொடைக்கானல் மலைப்பகுதிகள் ஆன பகுதிகளில், அந்த வால்பாறை ஒட்டிய பகுதிகளில், அந்த கேரளாவை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான அந்த பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவிற்கான வாய்ப்பும், அடுத்தபடியாக தென்காசி உள்ளிட்ட அந்த ஒரு உள்பகுதிகளில், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழை பொழிவதற்கான வாய்ப்பும், லேசாக ஒரு மிதமானதாக அப்படின்ற மாதிரி எங்கேயாவது இருக்கக்கூடும். உள்பகுதிகள்னு எடுத்துக்கிட்டால் அதாவது திருவண்ணாமலை, இந்த விழுப்புரத்திற்கும் மற்றும் வேலூருக்கு தெற்கு புறமாக இந்த இடைப்பட்ட ஒரு பகுதிகளில் ஒரு சில இடங்கள் லேசாக தூறல் துளி ஒரு மிதமான ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை, அதாவது மதிய வெப்ப உயர்வுக்கு பின்பு இன்றைக்கு இந்த அறிக்கை பதிவிற்கு செய்து கொண்டிருக்க இந்த வேலைக்கு பிறகாக மாலையில் அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும், டெல்டா தென்கடலோரங்களில் எங்கேயாவது ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மட்டுமே இருக்கிறது. பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையாக வெப்பம் உயர்ந்து காணப்படும். ஏன்னா தற்பொழுது இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு வந்து நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது எந்தெந்த இடத்துல அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். அதாவது நேற்றைக்கு பார்த்திங்கன்னா, அதாவது 22, 23 தேதிகளில் எதிர்பார்த்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் எதிர்பார்த்தது. அதாவது உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்களில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் கடலூர் மாவட்டத்திற்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் கொடுத்துள்ளது. அது எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு, அதாவது லேசானதாக மிதமானதாக எங்கெங்கே அப்படின்ற மாதிரி மில்லிமீட்டர் அளவிற்கும் கொடுத்துள்ளது. அந்த அறிக்கையில் வந்து நம்ம கொடுக்குறோம். இதை ஃபஸ்ட்டு பாருங்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சிறுவாணி அடிவாரம் 1 மில்லிமீட்டர் அளவிற்கும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் TNAU 0.22 millimetre அளவிற்கும் மழைப்பொழிவானது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு லேசான மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் 2.3 சென்டிமீட்டர் அளவிற்கு, திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானல் 8.5 millimetre, Dindigul Kodaikanal boat club 3 millimetre, Erode மாவட்டத்தின் குண்டேரிப்பள்ளம் 27 மில்லிமீட்டர் அளவிற்கும், அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சியின் உளுந்தூர்பேட்டை 2 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சியின் SCS mill Pillaiyarkuppam 2 millimetre அளவிற்கும், கன்னியாகுமரி மாவட்டத்தின் சிவலோகம் சித்தர் 4 மில்லிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டத்தின் பேச்சிப்பாறை 3 மில்லிமீட்டர், கன்னியாகுமரியின் புத்தம் டேம் 1.2, கன்னியாகுமரி மாவட்டத்தின் பெருஞானியாரை 1 மில்லிமீட்டர். அடுத்தது பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் Denkanikottai 5 millimetre, Anchanchetti police station 3.6 centimetre அளவிற்கும், மதுரை மாவட்டத்தின் சித்தம்பட்டி 5.4 மில்லிமீட்டர், நாமக்கல் மாவட்டத்தின் திருச்செங்கோடு 6 மில்லிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டத்தின் புதுக்கோட்டை 3 மில்லிமீட்டர், புதுக்கோட்டையின் அன்னவாசல் 2.2, புதுக்கோட்டை அடனங்கோட்டை 1 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை சோளிங்கர் 12 மில்லிமீட்டர், சேலம் மேட்டூர் 5.4, அடுத்தபடியாக சிவகங்கை தேவக்கோட்டை 2 மில்லிமீட்டர், தென்காசி சிவகிரி 1 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் தஞ்சாவூர் 13 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை 4 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் கருங்குளம் 2 மில்லிமீட்டர், தஞ்சாவூரின் எச்சன் விடுதி 1 மில்லிமீட்டர். நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏராளமான இடங்களில் மழைப்பொழிவு, அதாவது 24 மில்லிமீட்டர்ன்றது அதிகபட்ச மழைப்பொழிவு அங்கே. அதாவது எங்கன்னா புருளியூர், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குன்னூர் 22, உப்பர் கூடலூர் 16, கூடலூர் பஜார் 15 மில்லிமீட்டர். இப்படி ஏராளமான இடங்களில் நீலகிரி மாவட்டத்தில் அதாவது மினிமம் பார்த்திங்கன்னா கிண்ணக்குறைன்னு சொல்லி ஒரு இடத்துல 2 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தின் போடிநாயக்கனூர் 1 மில்லிமீட்டர் அளவிற்கும், திருச்சிராப்பள்ளியின் மருங்கப்புரை 5.2 மில்லிமீட்டர், அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தின் களக்காடு 5.6, திருநெல்வேலியின் சேர்வலாறு அணை 2 மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து காக்காட்சி நாலுமுக்கு தலா 1 மில்லிமீட்டர் அளவிற்கு, அதாவது ஊத்து பகுதியில் 2 மில்லிமீட்டர் அளவிற்கும். அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் சேத்துப்பட்டு 5 மில்லிமீட்டர், அடுத்தது அதே திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஜமுனார் மதுர் 5 மில்லிமீட்டர். அடுத்தது விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஏராளமான இடங்களில், அதாவது அதிகபட்சமாக 55 மில்லிமீட்டர், அதாவது இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா நேற்றைய மழைப்பொழிவில் விழுப்புரம் மாவட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா 55 மில்லிமீட்டர் அளவிற்கு அதிக மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அடுத்தது அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் இன்னும் ஏராளமான இடங்களில் செம்மேடு, செஞ்சி, அவலூர்பேட்டை, வளவனூர், அரசூர், கோலியனூர், எஸ்சிஎஸ் மில், அதாவது திருவெண்ணைநல்லூர் பகுதிகள், முண்டியம்பாக்கம், வல்லம், நெம்மூர், அடுத்தது ஆவலூர்பேட்டை, அது இன்னும் அப்படியே ஏராளமான இடங்கள்ல ஆங்காங்கே அப்படின்ற அளவுக்கு மழைப்பொழிவு. கிட்டத்தட்ட டோட்டலாக விழுப்புரத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா 105 மில்லிமீட்டர் அளவிற்கு சராசரியாக அப்படின்ற மாதிரி பொழிந்துள்ளது. விருதுநகர் மாவட்டத்தின் ராஜபாளையம் 33 மில்லிமீட்டர், விருதுநகர் மாவட்டத்தின் கரியப்பட்டி 2.6 சென்டிமீட்டர் அளவிற்கு, அதாவது சாரி மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. இது ஒரு வெப்பச்சலன இடிமழை என்பதால் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் என்றது நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது. மெயினாக நம்ம வந்து எதிர்பார்த்தது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு, அதாவது ஒட்டிய பகுதிகளிலையும் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இந்த மழைப்பொழிவு, அதாவது கிருஷ்ணகிரிக்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க நம்மளால். ஆனால் இது ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், எங்கேயாவது ஒரு இடங்கள் லேசானது முதல் மிதமானதாக ஒரு இரு இடங்களில் கனமழையாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவு. ஓகே, இப்போ இப்படி ஒரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் தற்பொழுது வானிலை அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் இருவேறு உயரழுத்த பகுதிகள் அரபிக்கடல் பகுதிகளிலையும் வங்கக்கடல்லையும் நிலவி வருகிறது. தற்பொழுது இந்த வங்கக்கடலில் நிலவக்கூடிய ஒரு அந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது தமிழகத்தில் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு வறண்ட காற்றாக மட்டுமே இருக்கிறது. கிழக்கு காற்றின் ஒரு ஈர்ப்போ எதுவுமே கிடையாது. வளிமண்டல சுழற்சியாக அப்படின்ற பார்த்தீங்கன்னா சுமத்ரா தீவு அருகே ஒரு மெலிந்த ஒரு வளிமண்டல சுழற்சி, நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியாகவும், மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக அப்படின்னு இந்த மழைப்பொழிவிற்கான தாக்கங்கள் என்பதுன்னு பார்த்திங்கன்னா அந்த நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டிய பகுதிகளிலேயே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தற்பொழுது வரை இருக்கிறது. இப்போ மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த குளிர்விக்கக்கூடிய ஒரு அமைப்பு காற்று அப்படின்றது உள்ளே நுழையக்கூடிய ஒரு மேற்கு காற்றின் கிழக்கு காற்றின் சந்திப்பு என்றது பார்த்திங்கன்னா கேரள பகுதிகளை ஒட்டிய பகுதிகளில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், இந்த கோவை உள்ளிட்ட அந்த வால்பாறை பகுதிகளில், கோவைக்கு வடக்கு புறமாக நீலகிரி மாவட்டத்தின் இப்படி தான் ஆங்காங்கே ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். அடுத்த சில நாட்களுக்கு வறண்ட வானிலையாக தான் நிலவக்கூடும். 4-5 தேதிக்கு பிறகாக தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள்லேயோ மற்றும் மத்திய மேற்கு உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழை பொழிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வளிமண்டல சுழற்சியானது நமது கர்நாடக பகுதியின் மீதாக அமையப்பெற்று மீண்டும் வந்து கிழக்கு காற்று, மேற்கு காற்று மற்றும் காற்று குவிதலானது அந்த ஒரு மழைப்பொழிவு வெப்பச்சலன மழைக்கு சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் அதுவும் ஒரு லேசாக ஒரு மிதமானது மழைப்பொழிவாக தற்பொழுது தெரிகிறது. ஒரு வலுவான மழைப்பொழிவு நிகழ்வோ எதுவுமோ கண்டிப்பாக இப்போதைக்கு எதுவுமே வாய்ப்பாக தெரியவில்லை. தற்பொழுது இருக்கிற ஒரு வானிலை அமைப்பின்படி பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற உருவாகக்கூடிய ஒரு மழைப்பொழிவு வரும் நாட்களில் இருக்கும். வெப்பமானது சற்றே உயர்ந்து காணப்படும். அவ்வப்போது அதிகாலை வேளையில் ஒரு குளிரான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடும். ஏன்னா இங்கே வரக்கூடியது உயரழுத்தத்தின் இருக்கக்கூடிய ஒரு காற்று என்பது தெரியும். தரைவழி காற்று வரும் பொழுது அங்கே அவ்வப்போது ஒரு இரு இடங்களில் ஒரு மூடுபனிக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கக்கூடும். தற்பொழுதைய வானிலை அமைப்பின்படி இதுதான் ஒரு அடுத்து ஒரு சில நாட்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பு. பெருமளவு நிகழ்வோ ஒரு மழையோ அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக எதுவும் இல்லை. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.